அந்த மனுசாஸ்திரம் தான் எதை கொண்டு வச்சு வர்ணாசிரமத்தை கொண்டு வந்தது. வர்ணாசிரமம்னா என்ன அப்படின்னு சொன்னா, பிறப்பின் அடிப்படையிலே மனிதர்களை பாகுபடுத்தினார்கள். இவன் என்ன சொன்னா, பிரம்மனுடைய தலையிலிருந்து உருவானவன் வந்து பிராமணன், உயர்ந்த ஜாதி. அவனுடைய தோலிலிருந்து உருவானவன் வைஷ்ணவன், அவனுடைய முட்டிலிருந்து உருவானவன் சத்திரியன், பிரம்மனுடைய காலிலிருந்து உருவானவன் சூத்திரன். அதாவது இதை வகுத்து கொடுத்துருக்காங்க அந்த மனுசாஸ்திரத்துல. பிராமணன் என்ன செய்யணும், சத்திரியனுடைய வைஷ்ணவனுடைய வேலை என்ன, சத்திரியன் எப்படி இருக்கணும், சூத்திரன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற வகுத்து கொடுத்துருக்காங்க. அதில் உள்ளதான் அந்த வேதங்களை படிப்பது, கல்வி படிப்பது. வேதங்கள் அல்ல, கல்வி படிப்பதே பிராமணனுடைய வேலை. பிராமணன் மட்டும்தான் கல்வி படிக்கணும், மற்ற யாரும் கல்வி படிக்கக்கூடாது. ஒரு சூத்திரனோ ஒரு சத்திரியனோ கல்வி படிக்கவும், தான் புத்தகம் படிக்கணும், கல்வி படிக்கணும், வேதங்கள் படிக்கணும் வச்சா அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும். இப்படிலாம் வந்து மனுநீதி, இது பேர் நீதியா. இந்த மனுநீதி சட்டங்கள்லாம் அந்த மனு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு இதை வந்து கடவுள் பேரால சொன்னாங்க. ஏன்னா இதை போய் நீங்க நேர்ல போய் ரோட்ல போய் நின்று, டேய் உனக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதி, நீ வந்து என் ஜாதிக்காரன் வந்து நானும் என்னுடைய ஜாதிக்காரனோ உன்னை கொலை பண்ணிட்டா எனக்கு என்ன தெரியுமா தண்டனை, மொட்டை அடிச்சா போதும். ஆனா உன் ஜாதிக்காரன் ஏன் ஆளை கொலை பண்ணிட்டா உன் தலையை வெட்டிடணும், இதுதான் உனக்கு எனக்கு உள்ள நீதின்னு சொன்னா அவன் செருப்பை கழட்டி அடிப்பான். அவன் என்ன பண்ணுவான், அடி செருப்பால யார்கிட்ட வந்து உனக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதினு சொல்றேன் அப்படின்னு செருப்பை கழட்டி அடிப்பான். ஏன்னா மனு நீதியில அப்படிதான் இருக்குது. ஆனால் என்னாச்சு, கடவுள் பேரால சொல்ல வந்தான். இது கடவுள் பேரால சொன்னா அந்த மக்களை ஏமாத்திரலாம் அப்படின்னு சொன்னா, இது இது வர்ணாசிரமம் வந்து கடவுளால் உருவாக்கப்பட்டது, மனுசாஸ்திரம் கடவுளால் உருவாக்கப்பட்டது, சனாதனம் என்பது கடவுளால் உருவாக்கப்பட்டது. அந்த கடவுள் பேர்ல தான் இது உருவாக்கணும்னு சொல்லி என்ன பண்ணா, ஜாதியையும் மதத்தையும் தன்னுடைய சுயநலத்திற்காக வர்ணாசிரமத்தையும் மதங்களின் பேரால் சொன்னான்.